பிரபல தெலுங்கு நடிகரும் சமந்தா அவர்களுடைய முன்னாள் கணவருமான நாக சைதன்யாவிற்கு இன்னைக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்ததாக தகவல் வெளியாயிருக்குங்க. இது சம்பந்தமான போட்டோஸ் இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது நடிகை சோபிதா துலிபாலா மீது காதல் வயப்பட்டிருக்காராமா நாக சைதன்யா. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் ஜோடியாக டேட்டிங் செஞ்சு வந்ததாகவெல்லாம் தகவல் உலாவி வந்த வண்ணம் இருந்தது. குறிப்பாக லண்டனில் சோபிதாவுடன் டேட்டிங் சென்ற போது ரெண்டு பேரும் ஒன்றா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் வெளியாகி வைரலும் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நாக சைதன்யா சோபிதா ஜோடியில் காதல் விவகாரம் தெலுங்கு திரையுலகில் ரொம்ப வந்து ஸ்ப்ரெட் ஆச்சுங்க. இந்நிலையில் ரீசெண்டாக பொன்னியின் செல்வன் படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க சோபிதா துலிபாலா. இந்த படத்தை நடித்தது மூலம் தமிழில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனாங்கங்க. நாக சைதன்யாவுக்கும் சோபிதாவுக்கும் இன்னைக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு காலையில ஒன்பது நாற்பத்தி ரெண்டு மணிக்கு நிச்சயமானதாகவும் சோபிதாவை எங்க குடும்பத்திற்கு வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு நாகார்ஜுனா. சரி, அவங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க. திரைப்பிரபலங்களும் ரசிகர்களும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க அவங்களுக்கு. இதுல என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தான் நடிகர் நாக சைதன்யாவுக்கு நடிகை சமந்தா ப்ரொபோஸ் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் சொல்லலாம். Thank you.